செல்வத்தில் சிறந்து பெரிய உயரங்களுக்கு நாம் செல்வதை ஒரு மனசாட்சி உறுத்தலாக தமிழர்கள் எடுத்துக்கொள்ளக்கூடாது. நமக்கு கற்றுத்தந்தது வள்ளுவ பெருந்தகைதான். அறத்துப்பால் பாக்கள் எழுதியதை விட, இன்பத்துப்பால் பாக்கள் எழுதியதை விட அதிகமாக வள்ளுவ பெருந்தகை நமக்கு தந்தது பொருட்பாலில் தான் அதிகம் தந்திருக்கிறார். அதிலும் ஒரே ஒரு குறளைத்தான் கட்டளை குறளாக தந்திருக்கிறார். செய்க பொருளை செருணர் செருக்கு அறுக்கும் எஃகு அதனில் கூறியது இல். இந்த உலகத்தில் உங்கள் எதிரிகளினுடைய இருமாப்பை அடித்து நொறுக்குகின்ற ஒரே ஆயுதம் இருக்கிறது என்றால் அது செல்வம் மட்டும்தான். எனவே செல்வம் செய்யுங்கள் தமிழர்களே. டாவோஸ் மாநகருக்கு வாருங்கள். ஜூன் 7, 8, 9 த ரைஸ் அமைப்பின் 13வது உலக மாநாடு.
IBC Tamil நேயர்களுக்கு வணக்கம். த ரைஸ் தமிழில் எழுமின் இந்த அமைப்பினுடைய 13வது மாநாடு அல்லது மிகப்பெரிய கூட்டம் சுவிட்சர்லாந்தில் நடைபெற உள்ளது. பல்வேறு இடங்களில் தொடர்ச்சியாக இந்த மாநாடு இடம்பெற்று வருகின்றது. இது தமிழர்கள் ஒன்றிணைந்து ஒரு பொருளாதார ரீதியாக தமக்கான ஒரு நெட்வொர்க்கை, ஒரு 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 வலைப்பின்னலை உண்டாக்குவதன் ஊடாக பொருளாதார நலன் சார்ந்து பல்வேறு விடயங்களை கட்டியெழுப்புவது தொடர்பாக இந்த மாநாடு தொடர்ச்சியாக பல்வேறு இடங்களிலே நடைபெற்று வருகின்றது. அதனுடைய 13வது மாநாடு தான் தற்போது நடக்க இருக்கின்றது. இது தொடர்பாக அந்த ரைஸ் அமைப்பினுடைய எழுமின் அமைப்பினுடைய வரலாறு, அதன் விடயங்கள், தற்போது நடக்க இருக்கின்ற இந்த மாநாடு போன்ற பல்வேறுபட்ட விடயங்களை பற்றி பேசுவதற்காக எழுமின் அமைப்பின் யூகே ஐக்கிய ராச்சியத்திற்கும் ஐரோப்பாவிற்கும் பொறுப்பாக இருக்கும் சட்டத்தரணி செழியன் அவர்கள் நம்முடன் இணைந்திருக்கின்றார். அவரை நான் நேரடியாக நிகழ்ச்சிக்கு வரவேற்றுக் கொள்கின்றேன். வணக்கம்.
வணக்கம் நடேசன், வணக்கம் நேயர்களே.
இந்த எழுமின் அமைப்பு எதற்காக ஆரம்பிக்கப்பட்டது, அதனுடைய வரலாறு என்னவாக இருக்கின்றது, அதனுடைய நோக்கம் என்னவாக இருக்கின்றது?
எழுமின் என்ற அமைப்பு 2018ஆம் ஆண்டு மதுரையிலே வணக்கத்துக்குரிய அடிகளார் ஜெகத் கஸ்பார் அவர்களால் ஆரம்பிக்கப்பட்டது. இந்த ரைஸ் எழுமின் அமைப்பு மூன்று தூண்கள் என்று சொல்லலாம். மூன்று தூண்களிலே கட்டப்பட்டது. முதலாவது அறம், இரண்டாவது பொருள், மூன்றாவது tamil. இந்த மூன்றையும் இணைத்து அமைக்கப்பட்ட இந்த அமைப்பு தான் எழுமின் ரைஸ் என்ற அமைப்பு. அறம் என்பது உங்கள் எல்லோருக்கும் தெரியும். எல்லோருக்கும் நாங்கள் தமிழர் என்ற மட்டியிலே மற்றவர்களையும் கைப்பிடித்து தூக்கி எழுப்ப வேண்டியது எங்கள் கடமை. உலகிலே இருக்கிற மற்ற மக்களுக்கும் நாங்கள் உதவி செய்வதும் தமிழர்களாகிய எங்களுக்கு கடமை. அதை கொண்டு அறம் என்ற முதலாவது தூண் கட்டப்படுது. பொருள் என்று சொல்லும்போது இரண்டாவது அது எல்லாத்தையும் உட்படுத்தப்பட்டது. அதாவது தமிழர்களுடைய பொருளாதாரம், தமிழர்களுடைய வியாபாரம், தமிழர்களுடைய படிப்பு, அவர்கள் செய்யும் எங்கெங்கே இருந்தாலும் அவர்களை பராமரிப்பது எல்லாம் அந்த பொருளில் அடங்கும். மூன்றாவது tamil என்று சொல்லும்போது மூன்றாவது தூண் தமிழை பொறுத்தவரையில் அதன் கலாச்சாரம், பண்பாடு, அதனுடைய மொழி இவற்றை உலகெங்கும் பரப்பி அதை வளர்த்து அழியாமல் அதை பாதுகாப்பது. இந்த மூன்றையும் தான் இந்த அமைப்பு நோக்கமாக கொண்டிருக்கின்றது. 2018ஆம் ஆண்டு ஆரம்பிக்கப்பட்ட பின்பு கிட்டத்தட்ட 12 மாநாடுகள் பல வெளி இடங்களில் உலகமெங்கும் நடத்தப்பட்டு தற்சமயம் 13வது உலக tamil மாநாடு தமிழர்களின் பொருளாதார எதிர்காலம், தமிழ்ஸ் எக்கனாமிக் ஃபியூச்சர் என்ற தலைப்பின் கீழ் டாவோஸ் என்ற நகரிலே சுவிட்சர்லாந்து நாட்டிலே ஆனி மாதம் 7, 8, 9ஆம் திகதிகளில் நடக்க இருக்கின்றது. இதற்குரிய முக்கிய நோக்கம் என்னவென்று சொல்லி சொன்னால், தமிழர்கள் வியாபாரம் செய்பவர்கள் எல்லோரையும் ஒன்றாக இணைத்து, மற்றும்படி தமிழர்களில் தொழில் செய்பவர்கள் எல்லோரையும் ஒன்றாக இணைத்து அவர்களுக்கிடையிலே ஒரு இணைப்பை, ஒரு பின்னலை, ஒரு லிங்கை ஏற்படுத்தி தமிழர்களின் பொருளாதார பலத்தை பெருப்பிப்பதற்காகவும் அவர்களுக்குரிய அந்த பவர், அதாவது தமிழர்களுக்குரிய எவ்வளவு பெரிய ஒரு கட்டமைப்பு உலகம் முழுதும் இந்த தமிழர்கள் வணிகம் செய்கின்றார்கள், வியாபாரம் செய்கின்றார்கள், அவர்கள் தொழில் செய்கின்றார்கள். அவர்கள் ஒரு ஆளுக்கு ஒரு ஆள் தெரியாது. இப்போ கிட்டடியில் நாங்கள் சுவிட்சர்லாந்து போன பொழுது ஒருவர் கிட்டத்தட்ட 2 பில்லியன் பெறுமதியான டாலர் பெறுமதியான வியாபாரம் செய்கின்றார். தமிழர்களுக்கே தெரியாது. அப்போது நாங்கள் ஒரு கூட்டம் வைத்த போது தான் அது எங்களுக்கு முதல் வந்தது, ஒரு தமிழர் இந்த இவ்வளவு பிஸ்னஸ் செய்கிறார். அப்படி பலர் பல நாடுகளில், ஐரோப்பா நாடுகளில் சரி, உலக நாடுகளில் சரி செய்கிறார்கள். அவர்கள் எல்லோரையும் ஒன்று கூட்டி இந்த டாவோஸ் நகரத்திலே தெரியும் உங்களுக்கு, வழமையாக உலக பொருளாதார மாநாடு நடக்கின்றது. tamil இந்த வேர்ல்டு எக்கனாமிக் ஃபோரம், உலக தலைவர்கள் கூடும் அந்த இடத்தில் தான் இந்த மாநாடு செய்வதற்காக வேண்டி நாங்கள் ஒழுங்கு செய்திருக்கின்றோம்.
2022 என்று நினைக்கின்றேன், யூகேயில் லண்டனிலே இந்த மாநாடு இடம்பெற்றிருந்தது. நேரடியாக நான் அந்த மாநாட்டுக்கு சென்றிருந்தேன். அதன் பொழுது பல்வேறு தரப்பட்ட வியாபாரங்களை முதலீடுகளை செய்பவர்கள் அந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டிருந்தார்கள். நேரடியாக பார்த்து இங்கும் 2 நாட்கள் நடைபெற்றிருந்தது என்று நினைக்கின்றேன். பல்வேறு தரப்பட்ட நபர்கள் இலங்கையிலிருந்து, தமிழ்நாட்டிலிருந்து மற்றும் மலேசியாவிலிருந்து போன்ற பல்வேறு இடங்களிலிருந்து தமிழர்கள் ஒன்று கூடிய ஒரு நிகழ்ச்சியாக அது அமைந்திருந்தது. இம்முறை இந்த மாநாட்டிற்கு என்றால் சுவிட்சர்லாந்தை தெரிவு செய்திருக்கின்றீர்கள்.
ஒரு ஐரோப்பாவிலே முக்கியமான ஒரு என்ன சொல்வது, தமிழர்கள் அங்கும் ஒரு முக்கியமாக சரிந்து வாழக்கூடிய ஒரு இடமாக இருக்கின்றது. இந்த மாநாட்டிற்கான ஒரு முக்கிய கருதுகோளாக தமிழர்களுடைய பொருளாதார எதிர்காலம் என்றதை முன்வைத்திருக்கின்றீர்கள். இதில் யாரெல்லாம் பங்கு கொள்ள இருக்கின்றார்கள்? முக்கியமான ஒரு என்ன சொல்வது, முக்கிய நபர்களாக யாரெல்லாம் இதில் கலந்து கொள்ள இருக்கின்றார்கள்? இந்த மாநாடு ஏன் ஈழத்தமிழர்களுக்கு முக்கியமானதாக இருக்கின்றது?
நிச்சயமாக முதலாவதாக இந்த மாநாட்டில் ஐரோப்பா ஒன்றிய தலைவர் பங்கு பெற்றுவதாக கூறியிருந்தார். இன்னும் நிச்சயப்படுத்தப்படவில்லை. சுவிட்சர்லாந்து நாட்டு தலைவர் பங்கு கொள்கின்றார். மற்றும் மெசிடோனியா, அல்பேனியா பிரதம மந்திரிமார், பிரைம் மினிஸ்டர்ஸ் கலந்து கொள்கின்றார்கள். லண்டனிலே இருந்து நாங்கள் தற்சமயம் இந்த பொது தேர்தல் வந்தபடியால் வர இருந்தவர்கள் பொது தேர்தலில் ஈடுபடுறபடியால் லண்டன் மேயர் சடிக் கான், மற்றது எதிர்க்கட்சி தலைவர் கீத் ஸ்டாமர், மற்ற பழைய எங்களோட ஃபாரின் மினிஸ்டர் லோர்ட் கமரூன் இடம் நாங்கள் தொடர்பு கொண்டிருந்தோம். தங்கள் விருப்பத்தை தெரிவித்திருந்தார்கள். தற்சமயம் இந்த எலெக்ஷன் சார்பாக நடப்பதால் அவர்கள் ஒரு சமயம் வீடியோவில் மட்டும் பேசக்கூடும். ஆனால் மிக முக்கியமானவர்கள் இந்த மாநாட்டிலே கலந்து உலகத்தில் பல இடங்களிலிருந்து வருகின்றார்கள். ஈழ தமிழரை பொறுத்தவரையில் வடகிழக்கு பிராந்தியத்திலே பல விதமான ப்ராஜெக்டுகள் மற்றது தேவையான ஈடுபாடுகள் இருக்கின்றது. அவற்றை நாங்கள் முன்னெடுத்து இலங்கையிலிருந்து வவுனியா யூனிவர்சிட்டியிலிருந்து அதன் வைஸ் சான்சலர் துணைவேந்தர் மங்களேஸ்வரன் வருகின்றார். யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்திலே இருந்து மெடிக்கல் ஃபேக்கல்டி டீன் டாக்டர் சுரேந்திரகுமாரன் வருகின்றார். கிழக்கு பல்கலைக்கழகத்திலிருந்து துணைவேந்தர் கனகசிங்கம் அவர்கள் வருகின்றார்கள். இவர்கள் எல்லோரும் வந்து ஒன்றாக கூடி குறிப்பாக ஒரு எஜுகேஷன் படிப்பு சம்பந்தமாக சென்ற கிழமை ரணில் விக்ரமசிங்க யாழ்ப்பாணம் சென்றபோது சொல்லியிருந்தார், வவுனியாவுக்கு மெடிக்கல் ஃபேக்கல்ட்டி கொடுப்பதற்கு தாங்கள்
ஒன்றை உருவாக்குவதற்கு
பெர்மிஷன் கொடுத்திருக்கிறார், உத்தரவு கொடுத்திருக்கிறார். அதை வைத்து அங்கே ப்ரைவேட் ஸ்டூடெண்ட்ஸை, மெடிக்கல் ஸ்டூடெண்ட்ஸை எடுப்பதற்காக அந்த வவுனியா துணைவேந்தர் ப்ரைவேட் இன்வெஸ்ட்மெண்ட், அதாவது
முதலீடுகள் எண்ணி
முதலீடுகளை கேட்கின்றார்கள். அந்த முதலீடுகள் சம்பந்தமாக இந்த வட கிழக்கு இதில் ஒரு இந்த மாநாட்டிலே அதற்கென்று சொல்லி ஒரு தலையங்கத்தை ஒதுக்கி அதை பற்றி நாங்கள் கதைப்பதற்காக வேண்டி பலர் பல நாடுகளிலிருந்து வருகின்றார்கள். அதைவிட படிப்பு சம்பந்தமானதை விட மற்றது மக்களுக்குரிய அந்த என்ன அடிப்படை தேவைகள், அவர்களுடைய மருத்துவ வசதிகள் அவற்றை பற்றி நாங்கள் கலந்து ஆலோசிப்பதற்காகவும், மற்றது அங்கே தோட்டம் செய்பவர்களுக்கு இந்த அக்ரிகல்ச்சர், அதாவது எப்படி அவர்களுடைய தனித்தனி குடும்பங்களை நாங்கள் தூக்கிவிடலாம் என்று சொல்லி ஒரு பெரிய அடிப்படையில் நாங்கள் அதை கலந்து ஆலோசிப்பதற்கும், தற்சமயம் முல்லைத்தீவு போன்ற பகுதிகளில் சிலர் தாங்கள் அந்த கல்லுகள் அறுத்து கட்டிடங்கள் கட்டுவதற்காக சில சில மெஷின்களை தந்தால் தாங்களே அதை செய்து தாங்களே விற்று தங்களுடைய குடும்பங்களை பராமரிக்கலாம் என்று சொல்லி பல கோட்பாடுகளை கொண்டு வந்திருந்தார்கள்.
அடிப்படை தேவைகள், மருத்துவ வசதிகள்,
அப்போ அதுகளையும் சேர்ந்து ஆலோசித்து மற்றவர்கள் ஏற்கனவே அங்கே ப்ரொஜெக்ட் செய்பவர்களையும் கூப்பிட்டு கதைத்து அந்த வடகிழக்கில் எப்படி அவர்களுடைய வாழ்வாதாரத்தை நாங்கள் கூட்டலாம், எப்படி நாங்கள் ஒரு பொருளாதார ஸ்டெபிலிட்டி, அதாவது பொருளாதார மேம்படுத்தலை கொண்டலாம் என்று சொல்லி அதனை பற்றி கலந்து ஆலோசிப்பதற்கும் இருக்கின்றோம்.
ஒரு மேம்படுத்தலை அல்லது ஒரு ஸ்திரத்தன்மை. இதில் நீங்கள் சொன்னதன் அடிப்படையில் இது வெறுமனவே என்ன சொல்கிறது, முதலீட்டாளர்களும் முதலாளிகளும் வியாபாரம் சார்ந்தவர்கள் மட்டும் இல்லாமல் பல்வேறு துறை சார்ந்தவர்களும், அது கல்வியாக இருக்கலாம், மருத்துவம் சார்ந்தவர்களும் வர இருக்கின்றார்கள், ஒரு இடத்தில் சந்திக்க இருக்கின்றார்கள் என்ற விஷயத்தை பயந்து கொண்டீர்கள். இதில் இன்னொரு ஈழத்தமிழர்கள் மத்தியில் ஒரு பயமும் இருக்குது. என்னென்றால் இது ஒரு ஒரு பெரும், இப்போ தமிழ்நாடு என்று வரும்பொழுது அது ஒரு பெரிய ஒரு 8 கோடி பேரை கொண்ட மிகப்பெரிய ஒரு வணிக சந்தையாக இருக்கக்கூடிய, இந்தியாவே ஒரு மிகப்பெரிய வணிக சந்தையாக இருக்கக்கூடியது.
நாடு.
அங்கு இருக்கின்ற பெரு முதலாளிகள் வரும்பொழுது இங்கே இருக்கின்ற தமிழர்கள் சார்ந்த விடயங்கள் அடிபட்டு போகுமோ அல்லது அவர்களுக்குள் தாங்கள் நசுங்கி விடுவோம் என்ற ஒரு பயமும் இருக்கின்றது இல்லையா?
ஆம், அது இந்த கேள்வி ஏற்கனவே வந்தது. அதாவது தற்சமயம் எங்களையும் அங்கே இருக்கும் இந்தியாவில் இருப்பவர்களையும் பார்த்தால் அவர்கள் தற்சமயம் ஒரு பெரிய கப்பலில் பயணித்துக் கொண்டிருக்கின்றார்கள். நாங்கள் தற்சமயம் ஒரு சிறிய கப்பலில் பயணித்துக் கொண்டிருக்கின்றோம். அப்போ அந்த சிறிய கப்பலில் போகும் பொழுது அந்த பெரிய கப்பலில் ஏறி அவர்களுடன் பயணிப்பதன் மூலம் எங்களுக்கும் அதால் நன்மை இருக்கும் என்று சொல்லி எங்களுக்கு ஒரு நம்பிக்கை இருக்கின்றது. ஏனென்றால் கடைசியாக இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி லண்டனில் நடந்த மாநாடும் மற்ற துபாயில் நடந்த மாநாடுகளும் மலேசியாவில் நடந்த மாநாடுகளையும் பார்த்தால் அங்கே இருந்து இந்தியாவிலிருந்து வியாபாரம் செய்பவர்கள் என்ன துறையை நீங்கள் சொன்னாலும் அது எலக்ட்ரிக்கல் குட்ஸாக இருக்கலாம், மண் சம்பந்தமாக இருக்கலாம், அல்லது மரங்கள் சம்பந்தமாக இருக்கலாம், இல்லை மருத்துவம் சம்பந்தமாக இருக்கலாம், இல்லாட்டி ஃபோட்டோகிராஃபி சம்பந்தமாக, எந்த துறையை நீங்கள் எடுத்தாலும் அவர்கள் அந்த துறையில் வியாபாரம் செய்கின்றார்கள். அந்த ஏற்கனவே செய்து கொண்டு இருக்கின்றார்கள். அவர்களுடைய வருமானம் அவர்கள் சொல்லும்போது 30,000 கோடி, 300,000 கோடி என்ற அவர்களுடைய அந்த இந்தியன் ருபீஸு கதைக்கின்றார்கள். அப்போ அது millions and millions of worth of turn ஓவரில் செய்து கொண்டிருக்கிறார்கள். அதை நாங்கள் கூப்பிட்டு பார்க்கும்போது நீங்கள் சொன்ன மாதிரி நாங்கள் இப்பொழுது ஒரு சிறிய கப்பலிலே தான் போய்கொண்டிருக்கிறோம், சிறிய ஆரம்பமாக இருக்கிறது.
சிறிய ஆரம்பமாக இருக்கின்றது.
அப்போ அதை நாங்கள் பெருப்பிப்பதற்காக அவர்களுடன் சேர்ந்து அவர்களுடைய பயிற்சிகள் அவர்களிடம் எடுத்து இங்கே விரும்பின வியாபாரம் செய்பவர்கள் தங்களுக்கு முதலீடு தேவை என்று சொல்லி சொன்னால் அந்த ஸ்டார்ட் அப் லோன் அதுகளை கொண்டு போய் எடுத்து அவர்களுடைய அனுபவங்களையும் பெற்று அவர்களுடன் சேர்ந்து பயணிப்பதன் மூலம் எங்களுக்கு ஒரு நம்பிக்கை இருந்தது. எங்களுடைய தமிழர்களுடைய வடகிழக்கு பொருளாதாரத்தை நாங்கள் மேம்படுத்தலாம், நாங்கள் சீர்படுத்தலாம். அதன் மூலம் பிரயாணம் செய்வதன் மூலம் பல பொருளாதார பலத்தை நாங்கள் உயர்த்தலாம் என்று சொல்லித்தான் இந்த மாநாட்டை நாங்கள் ஒழுங்கு செய்தோம்.
போன முறை லண்டன் மாநாட்டிலே சந்தித்த சில வியாபாரம் சார்ந்தவர்கள், இந்த முதலாளிகள், முக்கியமாக இந்த கடற்றொழில் சார்ந்த வியாபாரத்தை செய்பவர்கள், அவர்கள் ஒரு பெரும் வியாபாரமாக, ஒரு பெரும் வாணிபமாக அந்த ஏற்றுமதியினை செய்பவர்களாக இருக்கின்றார்கள். கடல் சார்ந்த பொருட்களை முக்கியமாக கருவாடுகளாக மாற்றி, மீன் அல்லது இறால் போன்ற விஷயங்களை கருவாடுகளாக மாற்றி அந்த வியாபாரம் செய்பவர்கள் கூட இங்கு வந்து வருவது, இங்கு வந்து அதனை ஒரு இன்டர்நேஷனல் நெட்வொர்க் கூடாக எப்படி கொண்டு வரலாம் என்று பல்வேறுபட்ட விடயங்களை ஷேர் பண்ணி இருந்தார்கள். ஒரு என்ன சொல்வது, ஒரு அறிவு பகிர்வாக கூட அது இருந்திருக்கின்றது. எங்களை போன்றவர்களுக்கு அவற்றை கேட்கும் பொழுது இவ்வளவு பெருவாரியாக இதனை செய்கின்றார்களா என்ற கூடி ஒரு ஆச்சரியமாக இருந்தது. இவ்வாறான ஒரு நாலேஜ் ஷேரிங்கை கூட இருக்கலாம். ஏனென்றால் தற்போது பார்க்கும் பொழுது எமது வடக்கு கிழக்கில், முக்கியமாக வடக்கில் கடல் வளம் என்பது மிகப்பெரிய ஒரு வளமாக இருக்கின்றது. அந்த வளத்தினை எவ்வாறு ஒரு பெரும் வாணிபமாக மாற்றுவது என்ற போன்ற விடயங்களை மக்கள் அறிந்து கொள்வதற்கும் இவ்வாறான மாநாடுகள் உசிதமாக இருக்கும் என்று நினைக்கின்றேன். 13 மாநாடுகள் நடைபெற்றிருக்கின்றது. இதில் என்ன மாதிரியான நல்ல விடயங்கள் நடந்திருக்கின்றன அல்லது புரோக்ரஸிவாக என்னென்ன விஷயங்கள் இதுவரை நீங்கள் பார்த்திருக்கின்றீர்கள் அல்லது அறிந்திருக்கின்றீர்கள்?
முக்கியமாக அந்த வர்த்தக சம்மேளனங்கள், chamber of commerce, London chamber of commerce, மற்றது ஒவ்வொரு நாடுகளும் இருக்கும் சேம்பர் ஆஃப் காமர்ஸ் ஒன்றாக சேர்ந்து இவர்களுடைய வர்த்தகத்தை பற்றி அறிந்து அவர்கள் இப்போ ஒரு டிஸ்ட்ரிபியூஷன் செயின் என்று சொல்லி எடுத்தால், நீங்கள் எடுத்த மாதிரி சொன்ன மாதிரி இப்போ மீனோ இல்லாட்டி வேறு ஏதாவது அந்த வந்து ஐரோப்பா நாடுகளுக்கும் மற்றது அமெரிக்கா கனடா நாடுகளுக்கும் இலங்கையிலிருந்தோ அல்லது இந்தியாவிலிருந்தோ அதை ஏற்றுமதி செய்வதற்கும் இறக்குமதி செய்வதற்குமாக அந்த லாஜிஸ்டிக்கல் சப்போர்ட், காகோ அந்த ஏற்றுமதி இறக்குமதியில் மிகவும் பெரிய ஒரு மாற்றம் ஏற்பட்டிருக்கின்றது. ஏனென்றால் இவ்வளவு காலம் அவர்கள் செய்த பொருட்களை தனியே ஒரு விதின் ஒரு ரீஜனுக்கு மட்டும்தான் டிஸ்ட்ரிபியூட் பண்ணி கொண்டிருந்தார்கள். நாங்கள் செய்த இந்த மாநாடுகள் மூலம் அவர்கள் பலரை சந்தித்து தங்களுடைய லொஜிஸ்டிக்கல் நெட்வொர்க்கை உலகம் முழுக்களும் பரப்பியிருக்கின்றார்கள். அப்போ அதன் மூலம் அவர்களுடைய ப்ராடக்ட்ஸ் சாமான்கள் எல்லாம் இப்பொழுது ஐரோப்பா, அமெரிக்கா, கனடா எல்லா இடங்களுக்கும் வந்து கொண்டிருக்கின்றது. கடைசியாக கதைத்த போது அவர்கள் சொன்னார்கள், அங்கே பால் மிகவும் உற்பத்தி கூடியிருக்கின்றது என்று இலங்கையில். அந்த பாலை அவர்கள் இந்தியாவுக்கு ஏற்றுமதி செய்து அங்கே இருந்து பாலில் செய்யும் ப்ரொடக்ட்ஸை வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி செய்வதற்காக ஒரு ஃபேக்ட்ரி மாதிரி ஒன்று போட்டு அதை மூலம் இலங்கையில் இருப்பவர்களுக்கும் வேலை வாய்ப்பு இருக்குது, மற்றது அவர்களுக்குரிய வசதிகளை செய்து கொடுத்து அப்படியான ஒரு ப்ராஜெக்டை ஸ்டார்ட் பண்ணுவதற்கு கேட்கின்றார்கள். மற்றது இலங்கையிலிருந்து மீன் இறக்குமதி செய்தாலும் மற்ற நாடுகளிலிருந்து இறக்குமதி செய்தாலும் தற்போது சமயம் மிடில் ஈஸ்ட் ஓமான் நாட்டில் பல தமிழர்கள் மீன் வியாபாரம் செய்கின்றார்கள். அவர்கள் அந்த மீனை தாங்களும் இங்கே ஐரோப்பா மற்றது கனடா அமெரிக்காவுக்கு ஏற்றுமதி செய்ய விரும்புகின்றார்கள். ஏன்னால் அங்கே மீன் உற்பத்தி கூடுதலாக இருக்கின்றது ஒன்று.
கூடுதலாக
ரெண்டாவது அவர்களுடைய மீன் அங்கே பாவிப்பது குறைவு என்று சொல்லுகின்றார்கள் மற்ற நாடுகளை விட.
மற்ற
அதனால் ஏற்றுமதி செய்ய விரும்புகிறார்கள். அப்போ அப்படிப்பட்ட ஒரு வசதி இருக்கும் பொழுது அவர்களுக்கும் ஒரு நெட்வொர்க்கிங் ஃபெசிலிட்டியை செய்து கொடுத்து அந்த பொருளாதார வளர்ச்சியை ஏற்படுத்துவதன் மூலம் எங்களுடைய தமிழர்களுடைய பொருளாதார பவர் வந்து கூடிக்கொண்டு போகும் என்று சொல்லி தான் எங்களுடைய நம்பிக்கை.
நிச்சயமா தொடர்ச்சியாக இவ்வாறு நடக்கின்ற விடயங்களை நாங்கள் பார்த்து வருகின்றோம். இது ஏதோ ஒரு வகையில் தமிழர்களுடைய நலன் சார்ந்து ஒரு முக்கியமான செயற்பாடுகளாக அமைந்திருக்கின்றது. இந்த விடயங்கள் தொடர்பாக இன்னும் பல்வேறுபட்ட துறை சார்ந்தவர்களுடன் பேச இருக்கின்றோம். இன்று நம்முடன் நீங்கள் இணைந்து இந்த விவரங்களை எங்களுடன் பகிர்ந்து கொண்டமைக்கு மிக்க நன்றி.
நன்றி. ரைஸ் என்ற அமைப்பு தற்பொழுது கிட்டத்தட்ட 42 நாடுகளில் இந்த இயங்கிக் கொண்டிருக்கின்றது. அங்கே அதனுடைய வளர்ச்சி மிகவும் நன்றாக போய்கொண்டிருக்கின்றது. எனவே வரும் வரும் வருட காலங்களில் உலகில் பல பாகங்களில் நாங்கள் பல மாநாடுகளை நடத்துவோம். எனக்கு இங்கே இந்த சந்தர்ப்பத்தை தந்ததற்கு IBCக்கும் திருநாடேசன் அவர்களுக்கும் நேயர்களுக்கும் நன்றி. வணக்கம்.
மற்றுமோர் நிகழ்ச்சியிலே சந்திக்கும் வரை தொழில்நுட்பத்தில் உதவியோருடன் விடைபெற்றுக் கொள்கின்றோம். நன்றி, வணக்கம்.
ஸ்ரீ ராசமாணிக்கம் என்ற ஒரு ஈழத்தமிழர், புங்குடுதீவைச் சேர்ந்தவர். 30 ஆண்டுகளுக்கு முன்பு சுவிட்சர்லாந்து நாட்டிற்கு அகதியாக வந்தவர். இன்று ஜூரிச் விமான நிலையத்தினுடைய ஒரு பெரும் லாஜிஸ்டிக்ஸ் பிளேயராக உயர்ந்திருக்கிறார். ரைஸ் எழுமின் அமைப்பின் சுவிட்சர்லாந்து தலைவராக இருக்கிறார். இந்த அமைப்பிற்கு ஜூரிச் அனைத்துலக விமான நிலையத்திலேயே ஒரு அலுவலகம் அமைத்து தருகிற அளவுக்கு அவர் வளர்ந்திருக்கிறார். டாவோஸ் மாநகரில் பனிமலை நகரில் நடைபெற இருக்கிற 13வது த ரைஸ் உலகத்தமிழ் தொழிலதிபர்கள் மற்றும் திறனாளர்கள் மாநாட்டிற்கு தலைமையேற்கிறவரும் இவர்தான். இப்படி ஒரு தமிழரின் வெற்றியை கொண்டாடுவதற்காக வேணும் நாம் அந்த பனிமலை நகருக்கு வர வேண்டாமா? வாருங்கள், சந்திப்போம் டாவோஸ் நகரில், அழகான பனிமலை நகரில்.